அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். வேங்கைவயல் 2 நாளாக சமூக வலைதளங்களில் இல்லை நியூஸ் சேனல்களில் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு செய்தி வேங்கைவயல். 2 நாளுங்கிறது கூட இது ரொம்ப நம்ம தவறாக சொல்கிறதா தான் இருக்கும். கிட்டத்தட்ட 2 வருடங்களை கடந்து இது பெரும் பரபரப்பாக பேசு பொருளாக இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த அந்த செய்தி குறித்து நம்ம ரொம்ப விவரமாக ஒன்றும் பேச போகிறதில்ல. ஒருத்தங்க ஒரு 4 வரி கவிதை மாதிரி எழுதியிருந்தாங்க. அதை சொன்னாலே இப்போ இந்த வேங்கைவயல் விவகாரம் என்ன நிலைமையில போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்க எல்லாராலையும் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். இதோட கூட தமிழிசை சவுந்தரராஜன் வந்து வேங்கை விவகாரத்துல சிறுத்தை உருமமா அப்படின்லாம் பயங்கரமா கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது குறித்தும், தத்தி மாடு, நாம் ரொம்ப நாள் ஆச்சு தத்தி மாடை பேசி, தற்குறி மோகன் அவன் இந்த வேங்கைவயல் விவகாரத்துக்கும் இப்போ போய்கிட்டு இருக்கிற இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் குறித்தும் சில அவனோட கருத்தை சொல்லியிருக்கான். அது என்னங்கிறது குறித்தும் பார்த்துடலாம். கூடவே விடுதலை படத்துக்கும் இப்போ வேங்கைவயல் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதுக்கும் அதில் வர ஒரு வசனத்துக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது குறித்தும் உங்களோட பகிர்ந்துக்க ஆவலோட இருக்க. விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால் தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்துல வேங்கை வயலுங்கிற கிராமத்துல தலித் மக்கள் குடியிருக்கிற பகுதியில அவங்க குடிக்கிற குடி தண்ணீர்ல மலத்தை கலந்து குடிக்க வச்சு பல பேருக்கு பாதிப்பு உண்டாகி அதுல மலம்தான் கலந்திருக்குன்னு தெரிய வந்து தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பேசும் பொருளா பரபரப்பை ஏற்படுத்தின ஒரு விஷயம்தான் இந்த வேங்கைவயல் மலம் கலந்த குடிநீர். அது எப்போ நடந்துச்சு அப்படின்னா டிசம்பர் 2022. முழுமையா 2 வருடங்களை கடந்தும் இன்ன வரைக்கும் காவல்துறை விசாரிச்சிச்சு, காவல்துறை கிட்ட இருந்து சிபிசிஐடி கைக்கு போச்சு. யாருமே இது வரைக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு நீதிமன்றத்துல குற்றவாளிகள் இவர்கள் தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படல. ஒருவர் கூட 2 வருடங்களை கடந்தும் இந்த குற்ற சம்பவத்துல இது எவ்வளவு பெரிய சென்சிட்டிவான விஷயம் தெரியும். இந்த விஷயத்துல ஒருவர் கூட கைது செய்யப்படல. பல்வேறு தரப்புல இருந்து நெருக்கடிகள் வர, ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறவங்க நெருக்கடிகள் தர, எதிர்கட்சிகள் நெருக்கடியை தர, இது ஒரு அரசியல் பேசு பொருளா மாற, பேனர் அடிக்க, போஸ்டர் அடிக்க, இந்த மாதிரி பல நெருக்கடிகள் பொதுவெளியிலிருந்து இப்போ கிளம்ப ஆரம்பிக்கவே அவசர அவசரமா சிபிசிஐடி தரப்புல இருந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுது. அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் தான் இங்க மிகப்பெரிய சர்ச்சையை, ஒரு பெரும் பூகம்பத்தையே வெடிச்சு கிளம்ப வைக்குது. என்ன அப்படின்னா, அந்த சம்பவத்தை யார் அந்த சம்பவத்தை வெளிக்கொண்டு வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினாங்களோ, அதாவது சுதர்ஷன், பாலகிருஷ்ணன், muraliraja, இவங்க 3 பேர். இந்த 3 பேர் யார் அந்த தொட்டி மேல ஏறி இதுல மலம் கலந்திருக்கு, தண்ணி நாற்றம் துர்நாற்றம் அடிக்குது, தண்ணியில் ஏதோ பிரச்சனை இருக்கு, ஏறி போய் பார்க்கலாம் அப்படின்னு தண்ணி தொட்டி மேலே ஏறி போய் பார்த்து அதில் இந்த மாதிரி விஷயம் கலந்துருக்குன்னு அதை எடுத்து வந்து இந்த மக்கள் அதை வீடியோ எடுத்து இந்த வெளி உலகத்துக்கு தெரிய வச்சு நீதி வேணும்னு யார் தெரியப்படுத்தினாங்களோ அவங்க தான் அந்த 3 பேர் தான் குற்றவாளிகள் தான். அதாவது பாதிக்கப்பட்ட பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் தான். அவங்களே தான் அதில் எடுத்துட்டு போய் கலந்தாங்க, அவங்களே தான் குடிச்சாங்க, அவங்களே தான் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு அரிய கண்டுபிடிப்பை சிபிசிஐடி குற்றப்பத்திரிகையா தாக்கல் செஞ்சு மொத்த சேட்டலைட் சேனலும் செய்தியை பரப்பிட்டு இருக்கு. அரிய வீடியோ கிடைச்சிருச்சு, அரிய ஆடியோ ஆதாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா பரப்பி யார் இந்த செய்தியை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களையே குற்றவாளியா மாத்திருக்கு இந்த சிபிசிஐடியோட குற்றப்பத்திரிக்கை. பல்வேறு தரப்புல இருந்து கடும் கண்டனங்களை தெரிவிச்சு இந்த வழக்கை, இந்த விஷயத்த சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகள் எழுந்துகிட்டு இருக்கு. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் திருமாவளவனும் சிபிஐக்கு மாத்துறதுலயும், அதாவது சிபிஐ மேலையும் எங்களுக்கு பெருசா நம்பிக்கை இருக்கா அப்படின்னா தற்கால நடவடிக்கைகளை கவனிக்கும் போது சிபிஐ மேலையும் எங்களுக்கு பெருசா நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் வேற வழி தெரியல, தமிழ்நாடு காவல்துறையோட நடவடிக்கையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, திருப்தி இல்லை அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இன்னமும் சுருக்கமா உங்களுக்கு வேணும்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி 4 வரியில அதை சொல்லட்டுமா உங்களுக்கு? ஒருத்தர் கவிதை மாதிரி எழுதியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை நான் எதர்ச்சியா பார்க்கணும் இருந்துச்சு, உங்களோடவும் பகிர்ந்துக்கிறேன். அது என்ன வரின்னா, எனக்கு பொழுதே போக மாட்டேங்குது, வேற வேலையும் இல்லை, நான் மலத்தை கழிச்சேன், நானே மலத்தை அள்ளினேன், நானே மலத்தை எடுத்துட்டு போய் டேங்க்கு தண்ணியில கரைச்சேன், நானே மலம் கலந்த தண்ணியை குடித்தேன், நானே புகார் கொடுத்தேன், நானே விசாரிக்கப்பட்டேன், நானே குற்றவாளி ஆயிட்டேன். அவ்வளவுதான் வேங்கைவயல். இதைத்தான் அந்த 3 இளைஞர்களுக்கும் நடந்திருக்கு. யார் இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாங்களோ இதை அந்த சம்பவத்தப்பவே ஒரு ஆண்டுக்கு 2 ஆண்டுக்கு முன்னாடியே பாப்பா மோகன் மக்களின் வழக்கறிஞரா எளிய மக்கள் பக்கம் நின்று வழக்குகளை வாதாடி கொடுக்கிற பாப்பா மோகன் அவர்களே கூட அப்பவே சொல்லியிருந்தார், பேட்டி கொடுத்திருந்தார், பத்திரிகைகள் மத்தியிலேயே சொல்லியிருந்தாரு.
தண்ணீரிலே மலம் கலைந்து அதில் குடித்திருக்கிற கோபிகா ஸ்ரீ என்ற மாணவி உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவருடைய ஆய்வறிக்கையின்படி அந்த தண்ணீரில் கலந்திருக்கிறது அது கண்டாமினேட் வாட்டர் தான் சொல்லுவார்கள், அது ஆய்வு செய்யப்பட வேண்டும். பிடிஓ, ஊராட்சி தலைவர், தாசில்தார், இப்படி அதிக தலைவர் உட்பட அத்தனை பேரும் வந்து மிக முக்கியமான ஆதாரமான தண்ணீரை சோதனைக்குள்ளாக்கப்படாமல் அந்த தண்ணீரை போலுக்க அகற்றியிருக்கிறார்கள். அந்த தண்ணீரை சோதனைக்கு எடுத்து ஃபொரன்சிக் ரிப்போர்ட் அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையிலேயே பிடிஓ உட்பட, தாசில்தார் உட்பட, அந்த தலைவர் உட்பட அந்த தண்ணீரை அகற்றியது என்பதுதான் இந்த வழக்கிலே முறையாக புலன் விசாரணை செய்யப்படாத நிலையாக இருக்கிறது. அதை செய்திருந்தால் அன்றைக்கே தெரிந்திருக்கும் இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று. muraliraja என்று சொல்லக்கூடிய ஒரு காவலர், அவரா பணியாற்றக்கூடியவர், இந்த நிகழ்வை தொலைக்காட்சிகளுக்கும் மற்றவர்களுக்கும் பரப்பியவர் சுதர்சன் என்பவர். இந்த ரெண்டு பேருக்கும் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் 41 ஏவின் படி அவருக்கு சம்மன் சாரி செய்யப்பட்டது. அப்படி என்றால் இந்த வழக்கில் யார் புகார் கொடுப்பதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களையே இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக காண்பிப்பதற்கான ஒரு நடைமுறை ஏற்படுத்தப்பட்டதா? muraliraja வையும் சுதர்சனையும் காவல்துறையினர் விசாரிக்க வந்திருக்கிற காவலர்கள் இந்த வழக்கின் குற்றத்தை ஒத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு உரிய முறையில் உதவி செய்கிறோம் என்று சொல்லி அவர்களை கேட்டிருப்பதுதான் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதாவது யார் இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அந்த சுதர்சனையே குற்றவாளி ஆக்குற போக்குல தான் இந்த வழக்கு வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் அப்பே சொல்லியிருந்தாரு. அதையே தான் உள்ளூர் காவல்துறையும் செஞ்சிச்சு, அதையே தான் சிபிசிஐடியும் இன்னைக்கு செஞ்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பாருங்க. காவல்துறை அதிகார வர்க்கம் எப்படி மக்களுக்கு எதிராக தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கு இப்போ நிகழ்கால உதாரணமா வேங்கைவயல் இருக்கு. இதுக்கடுத்து இப்போ நம்ம அக்கா இந்தி இசை இருக்காங்க இல்லையா, அக்கான்னு அவங்கள நம்ம சொல்ல முடியும், நம்ம அக்கானெல்லாம் அவங்கள உச்சரிக்கவே கூடாது, சொல்லப்போனா தப்பா சொல்லிட்டோம், அந்த வார்த்தையை நம்ம திரும்ப பெற்றுக்கிறோம். இந்தி இசை சவுந்தரராஜன் ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா பாஜக கட்சியில, அவங்க வந்து இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்னன்னு, வேங்கை விவகாரத்தில் விடுதலை சிறுத்தைகள் நிலைப்பாடு என்ன, பாயுமா பதுங்குமா உரும்புமா உரும்பாதா அப்படின்னு எதுகை மோனை போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க இந்தி இசை சவுந்தரராஜன். இந்தி இசை சவுந்தரராஜனுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கேள்வி கேட்கிற யோகியதை ஏதாவது இருக்கா? யோகியதை ஏதாவது இருக்கா? சரி, உங்க வாக்குவாதத்துக்கே வரும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு சொல்ல போனா அந்த பிரச்சனை தொடங்கினதுல இருந்து இன்ன வரைக்கும் தொடர் கேள்விகளை கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் விசிக ஆதரவாளர்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் தொடர்ந்து திமுகவை கேள்வி எழுப்பிக்கிட்டு வராங்க. எதிர்கட்சிகள்னு தங்களை சொல்லிக்கிறவங்க மௌனம் காத்துக்கிட்டு வந்தாலும் கூட போராட்டங்கள் நடத்துறது, ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறது, இன்னைக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகும் கூட உடனடியா அங்க ஆர்ப்பாட்டமோ ஒரு உண்ணாநிலை போராட்டமோ நடத்துறேன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் போய் அங்க நிக்குது. தொடர்ந்து காவல்துறை அடக்குமுறைகளை ஏவுது, அவங்களை கைது செய்து இன்றளவும். அப்படி இருக்கிற விடுதலை சிறுத்தைகளை கேள்வி கேட்கிற இந்த இந்தி இசை சவுந்தரராஜனுக்கு நீங்க என்னத்தை புடுங்குனீங்க வேங்கை வயல் விவகாரத்துல அப்படின்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். வேங்கை வயல் விவகாரம் மட்டும் இல்ல, இந்த இந்தி இசை இருக்கிற பாஜக கும்பல் வந்து எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கு எப்பவுமே குரல் கொடுத்ததில்லை. இப்போ விசிகாவை ஓடோடி வந்து விசிகாவை கேள்வி கேட்கிற இந்தி இசை சவுந்தரராஜன் வேங்கை வயல் விவகாரத்துக்கு எத்தனை போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை, முற்றுகைய, உண்ணாவிரதத்தை திமுக, நீங்க உங்களுக்கு பரம எதிரி தானே திமுக, நீங்க பண்ணி கிழிச்சிட்டீங்களா? என்னத்தை புடுங்குனீங்க? இது வரைக்கும் பாஜக புடுங்குன ஆணி என்ன தமிழ்நாட்டுல இது வரைக்கும் எத்தனை போராட்டத்தை புடுங்கிருக்கு? அவன் என்ன கறி சாப்பிட்றான் சாப்பிடல, என்ன கடை போடணும் போடக்கூடாது, விநாயகர் சிலை எந்த பக்கம் போகணும் போகக்கூடாது, மலைக்கு ஏறணுமா இறங்கணுமா, அங்க போய் கறி சமைக்கணுமா சமைக்க கூடாதா, எந்த சாமியை கும்பிடணும், யாருக்கு எந்த ட்ரெஸ்ஸை போடணும், பர்தா போட்டு போகணுமா போகக்கூடாதா, இல்ல பீஃப் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா, இதுதானே நீங்க பேசின பிரச்சனை. இதுதானே உங்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே இருக்கிற பாஜகக்கான விவகாரமே இதுதானே. அவங்க கையில் எடுக்கிற பிரச்சனையாவே இதுதானே பிரச்சனையா தானே எடுக்கு, இதைத்தானே பிரச்சனையா எடுக்கிறாங்க. பாஜகவுக்கு எந்த யோகியதனா இருக்கா முதல்ல தமிழ்நாட்டு அரசியல்ல தலையிட? அதுவும் குறிப்பா விடுதலை சிறுத்தைகளை கேள்வி கேட்கிற அளவுக்குலாம் நீங்க வளர்ந்துட்டீங்களா? பாஜக வளர்ந்துருச்சா? இங்க விடுதலை சிறுத்தைகளை கேட்கிற அளவுக்கு யோகியதை வளர்ந்துருச்சா உங்களுக்கு முதல்ல? பாஜகல நடக்காத பாலியல் பிரச்சனைகள் கிடையாது, ஊழல் பாஜகல நடக்காத ஊழலே கிடையாது, அத்தனை ஊழல்கள் நடக்குது. மொத்த குற்றவாளிகளும் பாஜக அடைக்கலம் தேடி வரான். அங்க இருந்துகிட்டு ஒரு தவளை கத்துற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் எதிரில், அதுவும் ஆளுங்கட்சியை கேள்வி கேட்டா பரவாயில்ல, விடுதலை சிறுத்தைகள் உரும்புமா உரும்பாதான் கேட்கறதுன்னா உங்களுக்கு எவ்வளோ அதுப்பு இருக்கணும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு. உங்க யோகியதையெல்லாம் தமிழ்நாடு கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கு. நீங்க தலைவர் பதவிக்கு வரணுமா வரக்கூடாதான துண்டு போடுறதுக்காக இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வம்பிழுத்து பெரிய ஆள் ஆயிடலாம், நாம தலைவர் ஆயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு சாதாரணமா ஜனநாயக ரீதியில தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு குரல் கொடுத்த கோஷமிட்ட சோபியாங்கிற பெண்ணுக்கு பின்புலத்தை விசாரிக்கணும்னு சொன்ன அயோக்கியத்தனம் நிறைஞ்ச ஈவு இரக்கம் இல்லாத மனுஷத்தன்மை இல்லாத ஒரு கேடுகட்ட நபராக தான் தமிழிசை சவுந்தரராஜனை தமிழ்நாடு இன்னி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கு. உங்க மேல ஏதோ நன்மதிப்பு இருக்கிற மாதிரி மீடியாக்கள் காட்டலாம். தமிழர்களுக்கு ஒருபோதும் தமிழிசை மேல, சாரி, இந்தி இசை மேல நன்மதிப்புங்கிறது கிடையாது. பொங்கல் நாள்ல ஒன்றிய தேர்வு நடத்தினா, யூஜிசி தேர்வோ மற்ற ஒன்றிய அரசோட தேர்வுகள் நடத்தினா பொங்கல் கொண்டாட்டங்கள் எல்லாம் மீறி மாணவர்கள் வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாம போய் எதிர்காலத்துக்காக தேர்வு எழுத போயிடுவாங்க. உங்களுக்கு தீபாவளியில வச்சா மதத்தை புண்படுத்திடுவாங்களா? தீபாவளியில வைக்க சொல்லுங்களேன் தேர்வை. தீபாவளியில வச்சா நீங்க பொத்திக்கிட்டு இருப்பீங்களா? உங்க பாஜக கூட்டம் மாட்டீங்கல்ல. சரி, நம்ம நிறைய தலைப்பை மீறி போக வேணாம். இப்படி அருகதையற்ற யோகியதையற்ற கட்சி பாஜக. அதிலும் யோகியதை இல்லாத சிலர் சொல்வாங்கல்ல, right person into wrong party, அதெல்லாம் அப்படியும் கூட எதுவுமே கிடையாது. இந்திசை சவுந்தரராஜனுக்கு அடிப்படையிலேயே எந்த தார்மீக உரிமையும் கிடையாது, கடமையும் கிடையாது, யோகியதையும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கேள்வி கேட்கிற அளவுக்கு நாம் அதை மறுபடியும் மறுபடியும் மேற்கோள் காட்ட விரும்புகிறோம். அடுத்து இவங்கிட்ட வருவோம். யாரு? தற்குறி தத்தி மாடு தடி தாண்டவராயங்கிட்ட வருவோம். இந்த தற்குறி பையனுக்கு வந்து இவன் சொல்றான், உங்களுக்குள்ளேயே நீங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு நீங்களே எல்லாத்தையும் எல்லா விவகாரத்தையும் பண்ணிட்டு அடுத்த சாதிக்காரன் மேல போட்டு வெறுப்பை வளர்க்குறீங்களா? இனிமேலாவது மக்களை அரசியல் பாடம் எடுக்கிறேன்னு வெறுப்பு விதைக்காதீங்களா.
அவன் போட்ட ட்வீட்டை வேணா கூட நம்ம போடுறோம், டிஸ்பிளே பண்றோம். வெறுப்பை விதைக்காதீங்க, மாற்று சாதியினரெல்லாம் ஒன்னா சேர்ந்து வாழட்டும், இனிமேலாவது நீங்க தலையிடாதீங்கன்னு ட்வீட் போடுறான் இந்த தற்குறி தருதலை. தற்குறி தடித்தாண்டவராயன் உட்காந்துட்டு நாடக காதல்னு நேரடியா ஜாதி பிரச்சனையை எடுத்து ஜாதி ஒரு ஜாதிக்கு இன்னொரு ஜாதியை பகையா காட்டுறது, ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சியை பகையா காட்டுறது, இன்னொரு கட்சி தலைவரை ஒரு ஜாதிக்கே எதிராக காட்டுற வேலையெல்லாம் சோத்து மாடு பண்ணிட்டு சோறு திங்கிறதுக்காக இந்த சங்கி பயம் பண்ணிட்டு இவன் வந்து நமக்கு அட்வைஸ் பண்றான், முற்போக்குவாதிகளுக்கு அட்வைஸ் பண்றான், இல்ல தலித் மக்களுக்கு அட்வைஸ் பண்றான். நீங்க உங்களுக்கான சட்டத்தை தப்பா எப்பவுமே மிஸ்யூஸ் பண்றீங்க, சட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது அவன் PCR ஆக்ட சொல்ல வரான், சட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அடுத்த சாதி மேலேயே பழிய போட்டுறீங்க, ஆனா எப்பவுமே தப்பு உங்க மேலதானே. இந்த ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டா லவ் வந்துரும்னு சொல்லி ஜீன்ஸ் பேண்ட்டை காட்டி ஏமாத்தி பணக்கார வீட்டு பொண்ணை இவன் சொல்ற, இவனை இவ்வளவு முறை ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு பணக்கார வீட்டு பொண்ணை கூட்டு போயிடுவாங்களாம். பைத்தியக்கார நாய் இவன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் வந்து ஜாதிக்கு இடையிலான நட்பை பத்தி பேசுறான். சங்கி பயல்கள் எல்லாம் வந்து சமத்துவம் பேசுறானுங்களாம். என்னடா டேய். இறுதியா நம்ம ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கலாம். அதான் விடுதலை படத்துல சொன்னியப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் கேரக்டர் விஜய் சேதுபதி வந்து ஒரு வசனம் பேசுவார். அவரை கைது பண்ணி கூப்பிட்டு போகும்போது இந்த வழக்கமா சோசியல் மீடியா நான் படத்தை பார்க்கும்போது என்னடா சோசியல் மீடியாவில் வர வசனத்தை எடுத்து இதுல வச்சிருக்காங்களே அப்படின்னு நினைச்சேன். ஆனா அது ரொம்ப ஆழமா கொண்டு போயிருந்தாங்க. ஒரு ஒரு சாலையில வண்டி ஓட்டிட்டு போறீங்க, பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஒரு பக்கம் 5 பேர் இருக்காங்க, ஒரு பக்கம் ஒருத்தர் இருக்காங்க, எங்க எடுத்துட்டு போய் நீங்க விடுவீங்க வண்டியை, வேற வழி இல்லை அப்படின்னும் போது என்னன்னு கேட்கும்போது அந்த ஒருத்தர் மேலே இடிச்சிருவேன், ஒரு உயிரா 5 உயிரான்னு பார்க்கும்போது ஒருத்தர் மேலே இடிச்சிருவேன்னு சொல்லிட்டு காவல்துறைகளை சேர்ந்தவங்க சொல்லுவாங்க. அதுக்கு அவர் நிறைய பேசிட்டு அந்த ஒரு உயிர், ஒரு உயிரா 5 உயிரான்னு பார்க்கும்போது ஒரு உயிரே கொண்டுட்டீங்க, அந்த ஒரு உயிர்ல அந்த ஒரு உயிருங்கிறது உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தா, உங்க 6 உயிர் காதலியா இருந்தா, இல்ல உங்க குழந்தைகளா இருந்தா, உங்க குழந்தைகள்ல ஒருத்தரா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருப்பார். ரொம்ப அது ரொம்ப அழகான சீன். அப்போ யார் சாகணும், யார் இங்க வாழணும் சாகணும், யார் உள்ள இருக்கணும் வெளியே இருக்கணும், யார் குற்றவாளியா இருக்கணும், யார் நிரபராதியா இருக்கணும், யார் பணம் படைச்சிருக்கணும் படைச்சிருக்க கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் யாரோ ஒருத்தன் யார் முடிவு பண்ண அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அந்த தான் இங்க வேங்கைவயல் விஷயத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. காவல்துறை நீங்க எவனையோ ஒருத்தனை காப்பாத்துறதுக்காக இவங்க 3 பேரை பலி கொடுக்கறதுக்கு நீங்க யார்? பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்தவங்களையே குற்றவாளிகளை மாத்த நீங்க யார்? தலித்துகள்ங்கிறதுனாலேயே அவங்கள குற்றவாளியா மாத்தணும்ன்ற அந்த மனப்போக்கு உங்களுக்கு ஏன் வருது? அதிகாரிகள் உங்களை காப்பாத்திக்க நீங்க யார், நீங்க அவங்கள பலியிட அப்படிங்கிற கேள்வி நம்ம கிட்ட தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னொன்னையும் நாம இந்த அரசுக்கு இல்லை எந்த அரசா இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குற்ற வேங்கைவயல் மாதிரி ஒரு குற்ற செயல் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு கொலை நடக்குது, கொலை சம்பவம் நடக்குது அப்படின்னா, நீங்க ஏதோ ஒரு பெரும்பான்மை சாதி இருக்கு அந்த ஊர்ல, இன்னொன்னு மைனாரிட்டி சாதியா இருக்கு, அப்போ அங்க வாக்கரசியலுக்கு நீங்க பண்றீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலை நடக்குது, வாக்கு அரசியலுக்காக பண்றாங்க, இவங்க உயர் சாதி, அவங்க பெரும்பான்மை சாதி, அதனால அவங்களுக்கு சாதகமா நடக்கணும், அங்க இருக்கிற வாக்கு வராது, அங்க 5000 ஓட்டு இருக்கு, 50,000 ஓட்டு இருக்கு, நமக்கு வராதுன்னு நீங்க பண்றீங்கன்னு வச்சுங்களேன். அந்த 50,000 ஓட்டுல இருக்கிற ஒருத்தன் தான், அந்த சாதியை சேர்ந்த ஒருத்தன் தான் வேங்கை மயல் மாதிரியான ஒரு மலத்தை கலக்கிற வேலையை செய்யறான். இல்ல அந்த 50,000 ஓட்டு சார்ந்த சாதியில இருக்கிற ஒருத்தன் தான் ஏதோ ஒரு படுகொலை செய்யறான், அநியாயமா யாரையோ ஒருத்தரை வெட்டி கொண்டுறான் அப்படின்னா அங்க இருக்கிற அந்த சாதி மக்களுக்கு, சராசரியான ஆட்களுக்கு என்ன தெரியுமா மனநிலை இருக்கும்? என்னவா அவங்க யோசிப்பாங்கன்னா, அவனை முதல்ல தூக்கிட்டு போய் உள்ள வச்சு 4 சாத்து சாத்தணும், வெளியவே விடக்கூடாது, யாரா இருந்தா என்ன, அவங்க வீட்டு பிள்ளையா இருந்தா கூட வேங்கை வயல் மாதிரி செஞ்சாலோ, நாங்குநேரி சின்ன துறைய செஞ்ச மாதிரி செஞ்சாலோ, உனக்கு என்ன ஜாதி மயிர் தெரிஞ்சிச்சு இதுக்குள்ள, உனக்கு என்ன அவ்வளவு வன்மம் மலத்தை கொண்டு போய் கலக்கிற அளவுக்கு அப்படின்னு அவங்க கண்டிச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு தான் அந்த சாதிக்குள்ள இருக்கிறவனே நினைப்பான். ஆனா அதிகாரமும் அரசியலும் அந்த சாதிக்காரனை திருப்திப்படுத்துறதா நினைச்சு நீங்க அவனை வெளியே விட்டு சுத்த சுத்த விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க வெளியே அவனை விட்டு சுத்த சுத்த விட்டு வேடிக்கை பார்க்கறதா உங்களுக்கு நெகட்டிவா போய் முடியும், எதிர்மறையா போய் முடியும். எல்லாம் இவனுங்க எல்லாம் திருட்டு பசங்க எல்லாம் ஒண்ணு கூட்டு சேர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிறதா தான் அவங்களே பேசிப்பாங்க. நீங்க ஏதோ ஒரு கணக்கு போட்டு ஏதோ ஒரு ஜாதி அரசியலுக்காக யாரையோ திருப்திப்படுத்த இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா அதிகார வர்க்கமா இருக்கட்டும், அரசியல்வாதிகளா இருக்கட்டும், அது உங்களுக்கே பின்னடைவா தான் போகும். வேங்கைவயல் விவகாரத்துல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்கு. ஆனா எல்லா பிரச்சனைகளும் நமக்கு ஒன்றுதான் சொல்லித்தருது. ஆட்சி எதுவா இருக்கலாம், அதிகாரிகள் யாரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், மக்களை காப்பாத்திக்கணும் அப்படின்னா அரசியல் விழிப்புணர்வு பெற்ற மக்களா நம்ம இருக்கணும், படிச்சவங்களா இருக்கணும், அதனினும் குறிப்பா பகுத்தறிந்து பார்க்கறவங்களா இருக்கணும். அதுல அரசியல் விழிப்புணர்வு பெற்ற சமூகமா இருந்தா மட்டும்தான் நாம இங்க வாழவே முடியும். அதைத்தான் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும், சாதிய மோதல்களும், ஆணவ படுகொலைகளும் எல்லாமே நமக்கு இதைத்தான் காட்டுது. தொடர்ந்து அநியாய அதிகார வர்க்கத்துக்கு எதிரான குரல்களை எழுப்பி கொண்டே இருப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா உன் மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா உன் மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?